இதில் படகு ஓட்டியும் பண்டிதரும் இவர்களுக்கிடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையைத்தான் பார்க்கப் போகிறோம். நமது சேனலுக்கு புதிதாக வந்துள்ளீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த பதிவிற்கு லைக் செய்து வைத்துக் கொள்ளவும். ஒரு காலத்தில் அகன்ற காவிரியாற்றின் கரையில் ஒரு சிற்றூர் இருந்தது. அங்கே மாரியப்பன் என்ற படகோட்டி வாழ்ந்து வந்தான். உடம்பில் வலுவும் தொழிலில் நேர்மையும் கொண்ட எளிய மனிதன் அவன். ஒரு நாள் மதியம் பட்டு வேட்டி சட்டை அணிந்து கையில் சில சுவடிகளுடன் ஒரு பண்டிதர் வந்து சேர்ந்தார். அவர் முகத்தில் நானே எல்லாம் அறிந்தவன் என்ற கர்வம் குடிகொண்டிருந்தது. ஆற்றைக் கடக்க மாரியப்பனின் சிறிய பரிசலில் ஏறினார். பரிசல் மெதுவாக நகரத் தொடங்கியது. சும்மா வராமல் தன் அறிவை அந்த பாமர படகோட்டியிடம் காட்ட நினைத்தார் பண்டிதர். பண்டிதர் தன் மீசையை முறுக்கியபடி, எம்பா படகோட்டி, உனக்கு உலகப் பொதுமறையான திருக்குறள் பற்றி ஏதும் தெரியுமா? அதில் எத்தனை அதிகாரம் என்று சொல்ல முடியுமா என்று கேட்டார். மாரியப்பன் துடுப்பை போட்டபடியே, மன்னிக்கணும் சாமி, எனக்கு அதெல்லாம் படிக்க தெரியாதுங்க. என் பொழப்பு இந்த துடுப்பும் தண்ணீரும் தான் என்றான் பணிவாக. பண்டிதர் ஏளனமாக சிரித்தார். என்னது, திருக்குறள் கூட தெரியாதா? அடப்பாவேமே, உன் வாழ்க்கையில் இருபத்தைந்து சதவீதம் வீணாகிவிட்டதே என்றார். மாரியப்பன் எதுவும் பேசாமல் பரிசலை செலுத்தினான். சற்று தூரம் சென்றதும் பண்டிதர் மீண்டும் ஆரம்பித்தார். சரி போகட்டும், இதிகாசங்களான கம்பராமாயணம், மகாபாரதம் கதைகளையாவது முழுமையாக கேட்டிருக்கிறாயா? இல்லைங்கய்யா, திருவிழா காலத்துல தெருக்கூத்துல கொஞ்சம் பார்த்ததோட சரி, முழுசா தெரியாதுங்க. பண்டிதர் தலையில் அடித்துக் கொண்டார். ச்சே ச்சே, என்ன மனுஷன் நீ? இதிகாசம் அறியாதவன் ஒரு மனிதனா? உன் வாழ்க்கையில் ஐம்பது சதவீதம் வீணாகிவிட்டது என்று மட்டம் தட்டினார். பரிசல் ஆற்றின் நடுவே சென்று கொண்டிருந்தது. பண்டிதரின் அகங்காரம் அடங்கவில்லை. சரி, கடைசி கேள்வியாக கேட்கிறேன். இந்த வானியல் சாஸ்திரம், கணிதம், அறிவியல் பற்றி ஏதாவது கொஞ்சம் அறிவிருக்கிறதா உனக்கு? மாரியப்பன் இப்போது ஒரு விரக்தியான சிரிப்புடன், ஐயா, எனக்கு எழுத படிக்கவே தெரியாதுன்னு சொல்லிட்டேனே, பிறகு எப்படி இதெல்லாம் தெரியும்? எனக்கு தெரிந்தது வானத்தை பார்த்து மழை வருமானு சொல்றதும் தண்ணி ஓட்டத்தை பார்த்து ஆழம் சொல்றதும் மட்டும்தான் என்றான். பண்டிதர் வாய் விட்டு சிரித்தார். போச்சு போச்சு, உன் வாழ்க்கையில் எழுபத்தைந்து சதவீதம் சுத்தமாக வீணாகிவிட்டது. நீ எல்லாம் எதற்கு வாழ்கிறாயோ? பூமிக்கு பாரம் என்று மிக கடுமையாக பேசினார். அப்போதுதான் அது நடந்தது. திடீரென வானம் இருண்டது. மலைப்பகுதியில் பெய்த பெரும் மழையால் ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் சீறி பாய்ந்து வரத் தொடங்கியது. அமைதியாக இருந்த ஆறு ஆக்ரோஷமாக மாறியது. சுழண்டடித்த வெள்ளத்தில் சிறிய பரிசல் நிலைகுலைந்து தத்தளித்தது. ஒரு பெரிய அலை மோதியதில் பரிசல் கவிழும் நிலை ஏற்பட்டது. பண்டிதரின் கையில் இருந்த சுவடிகள் தண்ணீரில் விழுந்தன. அவர் முகம் பயத்தில் வெளிறிப் போனது. ஐயோ, காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அலறினார்.
பரிசல் கவிழ்ந்தது. இருவரும் நீரில் விழுந்தனர். நீரில் லாவகமாக நீந்தத் தொடங்கிய மாரியப்பன் தத்தளித்துக் கொண்டிருந்த பண்டிதரை பார்த்து உரக்க கேட்டான், ஐயா பண்டிதரே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு நீச்சல் தெரியுமா? தண்ணீரை குடித்துக்கொண்டே பண்டிதர் கதறினார், ஐயோ தெரியாதே, எனக்கு நீச்சல் தெரியாதே, காப்பாற்றுப்பா. மாரியப்பன் ஒரு கணம் அவரை பார்த்து சொன்னான், மன்னிக்கணும் ஐயா, எனக்கு படிப்பறிவு இல்லை, ஆனா பொழக்க தெரியும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனா இந்த ஆபத்துல உயிர் பிழைக்க தெரியலையே. அப்போ உங்க வாழ்க்கையில் நூறு சதவீதம் வீணாக போகுதுங்க ஐயா. சொல்லிவிட்டு மாரியப்பன் வேகமாக நீந்தி கரையேறினான். பண்டிதர் அந்த வெள்ளத்தில் என்ன ஆனார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. நீதி: ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. படிப்பு என்பது அறிவை வளர்க்க வேண்டுமே தவிர அகங்காரத்தை அல்ல. ஒவ்வொருவரிடமும் ஒரு தனித்திறமை உண்டு. யாரையும் தாழ்வாக நினைக்கக்கூடாது.